அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் நாமக்கல் கவிஞர் இராமலிங்கம் பிள்ளை அவர்களின் கவிதைகளை வாசிக்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். தலைப்பு அமிழ்த தமிழ்மொழி. அமிர்தம் எங்கள் தமிழ்மொழி, அன்னை வாழ்க வாழ்கவே. வையத்தில் இணையில்லாத வாழ்வு கண்ட தமிழ்மொழி, வானகத்தை நானிலத்தில் வரவழைக்கும் தமிழ்மொழி, பொய் அகந்தை புலமையாவும் போக்கவல்ல தமிழ்மொழி, புண்ணியத்தை இடைவிடாமல் எண்ண வைக்கும் தமிழ்மொழி, மெய் வகுத்த வழியிலன்றி மேவும் எந்த செல்வமும் வேண்டிடாத தூய வாழ்வை தூண்டுகின்ற தமிழ்மொழி, தெய்வ சக்தி என்ற ஒன்றை தேடி தேடி ஆய்ந்தவர் தெளிவு கண்ட ஞானவான்கள் சேகரித்த நன்மொழி, உலகில் உள்ள மனிதர் யாரும் ஒரு குடும்பம் என்னவே ஒன்றுபட்டு வாழும் மக்களெல்லாம் தொன்று தொட்டு சொன்னது, கலகமற்ற உதவி மிக்க சமூக வாழ்வு கண்டது, கடமை கற்று உடைமை பெற்ற கர்ம ஞானம் கொண்டது, சலுகையோடு பிறமொழிக்கும் சரிசமானம் தருவது, சகல தேச மக்களோடும் சரசமாடி வருவது, இலகும் எந்த வேற்றுமைக்கும் ஈசன் ஒன்றே என்பதை இடைவிடாமல் காட்டும் எங்கள் இனிமையான தமிழ்மொழி. கொலை மறுக்கும் வீர தீர கொள்கை சொல்லும் கொடியவர்க்கும் நன்மை செய்ய கூறுகின்ற இன்மொழி, அலை மிகுந்த வறுமை வந்தே அவதியுற்ற நாளிலும் ஐயமிட்டே உண்ணுகின்ற அறிவு சொல்லும் எங்கள் தமிழ்மொழி, எங்கள் தாய்மொழி. கலை மிகுந்த இன்ப வாழ்வின் களி மிகுந்த போதிலும் கருணை செய்தல் விட்டிடாத கல்வி நல்கும் நல்மொழி, நிலை தளர்ந்து மயக்கமற்ற நேருகின்ற போதிலும் நீதி சொல்லி நல்லொழுக்கம் பாதுகாக்கும் தமிழ்மொழி, அன்பு செய்தும் அருளறிந்தும் ஆற்றல் பெற்ற தமிழ்மொழி, அறிவறிந்த திறமையுற்றே அமைதிமிக்க திருமொழி, இன்பமென்ற உலகறிந்தே யாவுமுள்ள கலைமொழி எங்கள் தமிழ்மொழி. சொல் பேச்சழிந்து போனால் அறிவின் பெருமை என்னவாகும்? மூச்சிழுக்கும் ஆனால் தேகம் முன்னிருந்ததாமோ? கூச்சமில்லை என்றால் பெண் குறைவுப்பட்டதான்றோ? நீச்சமற்ற மீன் போல் சமூகம் நிலை குலைந்து போகும். சொன்ன சொல் அழிந்தால் வாழ்க்கை சுகமில்லாததாகும். சின்ன ஏழைக்கேனும் சொல்லே ஜீவனாடி ஆகும். மன்னரான பேரும் பேச்சை மாறி மீறி விட்டால் சின்ன பிள்ளை ஆவார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. வாழக் கழிந்து விட்டால் பின்னர் வாழ்வு தாழ்வதாகும். மூக்கறுத்து போனால் நல்ல முகவிலாசம் எங்கே? நோக்கிலாது போனால் கண்கள் நோகும் புண்களாகும். காக்க வேணும் சொல்லை, அதுவே கர்ம வீரமாகும். வார்த்தை மீறிவிட்டால் மனிதன் வாசமற்ற மலரே. கீர்த்தி என்பதெல்லாம் சொல்லில் கெட்ட பேருக்கேது. பூர்த்தி தவறினாலும் வாக்கில் புரட்டு செய்திடாமை நேர்த்தியானதாகும் என்று நினைவில் வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.